சித்தயோகி வடிவானந்தர் சமாதி ஆலயம் சிதம்பர சக்கரம் நிறுவுதல் சிறப்பு நிகழ்ச்சி. சித்தயோகி வடிவானந்தர் சமாதி ஆலயம் ஸ்ரீ சிதம்பர சக்கரம் நிறுவுதல். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி, மகிழ்ச்சி.
சென்னை செங்குன்றம் ரெட் ஹில்ஸு காரனோட ஜனபசத்திர கூட்டு ரோடு வழியாக RMK college Kavarapettai வர்ற வழி இது. இது வந்து கவரப்பேட்டை. இப்படி நேராக போனால் கும்மிடிப்பூண்டி நெல்லூர் போகிற வழி. இது வந்து கவரப்பேட்டை ஏரியா. இங்கே வெங்கடேஸ்வரா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி இருக்குது, அங்கே அண்ணா இருக்குது, கடைங்களாம் இருக்கா. இது வந்து இங்கேருந்து ஒரு பேருந்து போகுது, மாதர்பாக்கம் சத்தியவேடு போகிற வழி இது. மாதர்பாக்கம் கவரப்பேட்டையிலேருந்து நேராக வரணும். சுமாராக 15 கிலோமீட்டர் தூரம் இருக்கிற இடம். பயணியர் நிறுத்தம், பேரெல்லாம் ஒன்றும் காணோம். தானிப்பூண்டின்றது இந்த ஊர் பெயர். ஆஹா, அங்கே வச்சுருக்காங்கப்பா பேரை, தானிப்பூண்டி. தானிப்பூண்டி. இந்த பேருந்து நிறுத்தத்துக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இடது பக்கம் சாலை இருக்குது. அங்கே தான் நம்ம வடிவானந்தருடைய சமாதி நிலையம் இருக்குது.
சிமெண்ட் வந்து ரொம்ப திக்காக போட்டாங்க, பால் மாதிரி போடணும்.
Indian oil petrol bunk இருக்குது. பஸ் ஸ்டாப்பிங் அங்கே இந்த இடத்துல இடது பக்கம் கவரப்பேட்டையிலேருந்து வர்ற இடம் இது. இது வந்து தானிப்பூண்டி பேருந்து நிறுத்தம், இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்கு. அந்த இடத்துல இந்த தெரு வழியாக போகணும் நம்ம. இங்கே வந்து இந்த மாதிரி இருக்கும் மாநெல்லூர் சிப்காட். இது வந்து கோயம்பேடுலேருந்து ரெட்டில்ஸு சோழவரம் தச்சூர் கூட்டுரோடு வழியாக கவரப்பேட்டை வந்து 53 கிலோமீட்டர். இங்கேருந்து கவரப்பேட்டை வந்து 14 கிலோமீட்டர். இது வந்து மாநல்லூர் சிப்காட்டுன்னு போகிற இடம் அது, அந்த வழி. இது வந்து தானிப்பூண்டி கிராமம். ஐயானுடைய சமாதி நிலை குறித்து சுவரொட்டி ஒட்டியிருக்காங்க. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
இந்த கேட் இருக்கு.
இது கிட்ட தான் இருக்கும்.
இது திரும்ப கேட்டு உள்ள போனால்.
வடிவானந்த சுவாமியோடைய ஆசிரமம் கிட்ட தான், மெயின் ரோட்லேருந்து நடந்து வர தூரம், பார்க்குற தூரம். இது வந்து எல்லை கோயில், அம்மன் கோயில், உள்ளூர் கோயில். வந்து பிரபஞ்ச அமைதி சேவா ஆசிரமம், மக்கள் நல அறக்கட்டளை.
வாழ்க வளமுடன் நகர், தாணிப்பூண்டி கிராமம், கும்மிடிப்பூண்டி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். யோகி வடிவானந்தர், மேல்பட்டி பொன்னப்பன் தெரு, பெரம்பூர், சென்னை 39இல் வசித்த யோகி வடிவானந்தர் என்ற வடிவேலு. சாமிகள் பல பிரபங்களோடு அமைச்சர் பெருமக்களோடெல்லாம் இருந்து ஒரு படம் எடுத்திருக்காரு. கடும் தவம் செய்த பல நிலைகள்லாம் இருக்குது.
அங்கே உள்ளே போட்டார்.
79 வயசில் சமாதி. யோகி வடிவானந்தர் என்ற வடிவேலு. யோகி வடிவானந்தர் என்கிற வடிவேலு ஐயா அவர்கள் தோற்றம் 27/3/1947, சமாதி நிலை 22/5/2025. வள்ளல் பெருமான் வழியில் வடகரை சிவானந்த சுவாமி, ஷிரடி சாய்பாபா, வேதாத்திரி மகரிஷி, புட்டபர்த்தி சாய்பாபா மற்றும் பல்வேறு சித்தர்களோடு தொடர்பு.
இதுதான் வீட்டில் வச்சுருக்கோம்.
சித்தர்கள். சமர்த்த ராமதாஸ், பகவான் கபிதாஸ், சத்குரு ராமதாஸ், கேரளா சார்ந்த ராமதாஸ் அவர்கள். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ராகவேந்திர சுவாமி, காஞ்சி மகா பெரியவர், வெங்கட சுந்தானந்தர்.
இவரு
அவருடைய தியான பயிற்சி.
மருத்துவம் பார்ப்பாங்க.
ஓ,
மருத்துவம் பார்த்துருக்காரு நிறைய.
சாமிகள் சித்த மருத்துவம் செஞ்சிருக்காரு. பாலயோகி. சுவாமி சாமிகள், காரை சித்தர், கண்ணப்ப சுவாமி, கணபதி. சேவார்த்தி.
அங்கே வந்து தான் கொஞ்சம்.
தம்பிக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு வீடு
சித்தயோகி வடிவானந்தர் அவர்கள் சமாதி ஆலயம். மணி 11:30லேருந்து 12 போகுது. எந்திர பிரதிஷ்டை செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அதில் வந்து ஆச்சுனால நம்ம காகங்களுக்கு தயிரும் பிஸ்கட்டும் வைக்க போகிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எங்கே இருந்தாலும் நம்ம வந்து 11லேருந்து 12க்குள்ளே அன்னதானம் செய்வதற்கு முயற்சி செய்யணும். 12 மணிக்கு உள்ளே செஞ்சால் தான் அன்னதானம், மேலே செஞ்சால் அது விருந்து ஒம்புதல். காலத்தாமதமே செய்யக்கூடாது. ஒருவேளை உண்பவன் யோகி. அந்த யோக நிலையில் இருக்கவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. காக்கா வருமான்னு யோசனை பண்ண தயிரும் பிஸ்கட்டும் வச்ச உடனே காக்கா வந்துடுச்சு, வந்துடும். தயிர் காக்கா சாப்பிடுமானெல்லாம் சந்தேகமே படாதீங்க. காகங்களுக்கு தயிர் வைப்பதனால நம்முடைய கர்ம வினைகள்லாம் குறையும். நம்மளை அறிந்து அறியாமல் செய்த சின்ன சின்ன குற்றங்கள் பாவங்கள் எல்லாம் நீங்கும். இப்போ காக்காவை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நான் தூரமாக இருந்து வெளியே எடுக்கிறேன். பாருங்க என்ன அழகாக காக்கா வந்து தயிர் சாப்பிடுது. ஒற்றை காக்கா சித்தர் வடிவானந்தரே வந்து இவ்வளோ பக்கத்தில் நான் போகிறேன், அந்த நகர்ந்துருச்சு. சரி போயிடாது. இப்போ பாருங்கள், அந்த இடத்துலையும் உட்காந்து சாப்பிடுது காக்கா. காகங்கள் தயிர் சாப்பிடுமான்றதை வச்சு பாருங்கள், சந்தேகம்லாம் படாதீங்க. உங்கள் கஷ்டங்கள் கர்ம வினைகள்லாம் நீங்கள் அது பாருங்கள். ரெண்டாவது காக்கா அந்த தயிருக்குன்னே வந்துருச்சு. நீங்கள் பிஸ்கட் எடுக்கல பாருங்கள், அது தயிர் தான் சாப்பிடுது. நல்லா தெரியுதுங்களா? இங்கேயும் தயிர் பக்கத்தில் நான் பிஸ்கெட்டை வச்சுருக்கிறேன். ஆனால் காக்கா என்ன சாப்பிடுதுன்னு தயிர். நம்ம தயிர் எப்பவுமே கையில் வச்சுருப்போம். அதே மாதிரி அங்கேயே அப்போ இப்போ தான் பிஸ்கெட் எடுக்குது. தயிர் தான் முதல்ல சாப்பிட்டுச்சு. இங்கேயும் பாருங்கள், காக்கா வந்து தயிர் சாப்பிடுது. காகங்கள் தயிர் சாப்பிடுமான்னு சந்தேகப்படாதீங்க, கண்டிப்பாக சாப்பிடும். எந்த சூழ்நிலை ஒரு நாளைக்கு காலையில் 6லேருந்து சாயந்தரம் 6 வரையும் 12 மணி நேரம் இருக்குது. அந்த 12 மணி நேரத்தில் எங்கே வேணாலும் நீங்கள் தயிர் வைக்கலாம். தெருவில் போகிற ஒரு இடத்துல, வீட்டில், வெளியே, கடைகளில் தயிர் வைக்க வைக்க உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். முயற்சி பண்ணுங்கள், பயிற்சி பண்ணுங்கள். நன்றி நன்றி. இதை வந்துட்டேன்.
ஆ கூட ஆமாம், பரவாயில்ல கூட பிடிச்சிக்க நாளே இப்போ
பறக்காம இருக்கிறதுக்கு தான் கேட்டாங்க குண்டூசி. இல்லை, பின்னு போடக்கூடாதா சார்?
பிரதிஷ்டை
இன்னும் எத்தனை 10 வச்சுக்கிறியா?
போடலான்றாரு.
10 வச்சுக்கிறியா என்ன?
10 வேணுமா?
ஆமாம், அதுக்கு தான் சொல்கிறேன்.
அவன் வந்து இருக்கானா?
கடையில் பின்ன இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க, இந்தாங்க காசு.
காசு
கொஞ்சம் தூக்கம் மாதிரி கூடியாத்தேன். அப்படி
ஆ.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ கூட
பறக்காம இருக்கிறதுக்கு தான் கேட்டாங்க குண்டூசி.
ஆமாம்,
பரவாயில்ல கூட பிடிச்சிக்க நாளே இப்போ.
இல்லை, பின்னு போடக்கூடாதா சார்?
இன்னும் எத்தனை 10 வச்சுக்கிறியா?
போடலான்றாரு.
10 வச்சுக்கிறியா என்ன?
10 வேணுமா?
ஆமாம், அதுக்கு தான் சொல்கிறேன்.
அவன் வந்து இருக்கானா?
கடையில் பின்ன இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க, இந்தாங்க காசு.
யார் சொன்னாங்க?
கொஞ்சம் தூக்காத மாதிரி போடியாத்த. அப்படி
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கரெக்டாக இருக்கு.
தம்பி பின்னு விற்காங்க, ஒரு பேக் பின்னு வாங்கி வந்துரு.
ஓடிட்டான், பரவாயில்ல.
இங்கே இங்கே மொத்தல அதில் அது பிளேடு வாங்கிடும்.
ஒரு 10 பின்னு இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வாங்க.
இல்லை, குண்டூசி வீட்டில் தானே.
இருக்க உனக்குள்ளே நான் இருக்க மனக்கவலை தீர வரமருள்வாய் பூரணமே. ஓம் எண்ணிலா கோடி சித்துக்கள் திருசனம். ஓம் அண்ணாசாமி தம்பரான் திருசனம், ரத்தனசாமி தம்பரான் திருசனம், பாக்கிலிங்க தம்பரான் திருசனம். ஓம் யோகி வடிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யோகி வடிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யோகி வடிவானந்தர் திருவடி போற்றி. ஓம் வள்ளல் பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்துகள் திருவடி போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்துகள் திருவடி போற்றி. ஓம் வடிவானந்தர் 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 திருவடி போற்றி. இந்த சித்தர் யோகி வடிவானந்தருடைய சமாதி ஆலயம், ஜீவசமாதி ஆலயத்தில் நாம் என்ன செய்கிறோம்னா, சின்ன குழந்தைங்க விளையாட்டுத்தனமாக ஏதோ செய்கிற மாதிரி நம்ம செய்கிறோம். அது உண்மை. ஏனென்றால் அவங்க தவம் செய்து தங்களுடைய தவ சக்தியை இங்கே நிலைநிறுத்தி வச்சுருக்காங்க. கோயில் கட்டுறதுக்கும் சித்தர்கள் ஜீவசமாதிக்கு திருப்பணி செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கோயில்ன்றது காலியான ஒரு இடத்துல நாமளாக வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சிவன் கோயில், பெருமாள் கோயில்னு செய்யும் போது அதுக்கு பல வழிமுறைகள் உண்டு, ஆகம விதிகள் உண்டு. அங்கே வந்து இல்லாத இடத்துல ஒரு சக்தியை நம்ம உற்பத்தி செய்யணும், ஏற்பாடு செய்யணும், அதுக்கு வழிமுறைகள் உண்டு. சித்தர்கள் இடத்துல வந்து ஏற்கனவே இங்கே அவருடைய சக்தி இருக்குது. இங்கே புதுசாக நம்ம சக்தியை உருவாக்க முடியாது. இருக்கிற சக்திக்கு நம்ம வழிபாடு செஞ்சு அதை கொண்டாடுறோம். இந்த கொண்டாடுற நிமித்தமாக நாளைக்கு வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் தொடர்ச்சியான நன்மைகள் ஏற்படணுன்றதுக்காக நமக்கு தெரிந்த வழிமுறையில், சித்தருடைய வழிமுறையில் யந்திர ஸ்தாபனத்தை நம்முடைய ஐயா அகத்திய பிரணவநாதனுடைய அவர்கள் வழிமுறையிலையும் சித்தர் அகத்தியருடைய வழிமுறையிலையும் நாம் வந்து இன்றைக்கி இதை நடத்துகிறோம். இதில் வந்து எந்த விதமான விதிமுறைகள் கிடையாது. இப்படி செய்யணும் அப்படி செய்யணுன்ற விதிமுறைகள் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற சாப்பாடை எடுத்து பரிமாறுற கதை தான் இது. நம்ம புதுசாக சமைக்கலை. அதனால் இதை வந்து சரியான நேரம் நாங்கள் எங்கேருந்து கிளம்பி வந்தோம். இப்போ உச்சிக்கால நேரத்தில் இது அமைஞ்சிருக்கு. அது அவருடைய செயல். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மை. இப்போ சிதம்பர சக்கரம் சாமியுடைய சமாதியில்
என்னடா
நிறுவுகிறோம்.
இங்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டியும் நம்ம யோகி வடிவானந்தருடைய அருள் வேண்டியும் நம்ம வேண்டுகிறோம். கொஞ்சம் பண்ணி தெளிச்சுட்டு இந்த தெளிச்சிட்டியா?
வச்சாச்சு.
இப்போ எந்திரத்தை எடுத்து அங்கே வச்சிரு. கொஞ்சம் கலவு போட்டுக்கோ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கருணை அருட்பெரும் ஜோதி எண்ணிலா
ஓம் யோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, ஓம் யோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, யோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, யோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, யோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, யோகி வடிவானந்தர் திருவடி போற்றி.
போற்றி திருவள்ளி போற்றி.
சித்தருடைய ஜீவசமாதியில் அவங்களோட பேர் தான் மந்திரம். மற்ற திருவாசகம் படிதா இருப்பேன்னு சொல்கிறதெல்லாம் எந்த கோயில்லையும் நீங்கள் செய்யலாம். இவருடைய பேரை இங்கே தான் செய்ய முடியும், புரியுதுங்களா? அதனால் அவருடைய மந்திரம் தான் சொல்லலாம். உங்களால் எத்தனை முறை முடியுதோ அத்தனை சொல்லலாம். 16 முறை குறைஞ்சபட்சம் செய்யணும். அதுக்கப்புறம் 108, 1008, லட்சம் முறைலாம் செய்யலாம். ஒரு நாள் வசதி படும்போது காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் லட்சார்ச்சனை சாமியோடைய பேரை மட்டும் தான் சொல்கிறது, வேறு எதுவும் கிடையாது. அதுதான் சித்தருடைய வழிபாடு. அதை நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம்.
என்ன சும்மா ஒரு 10 ரூபா 11 ரூபா தட்சிணை வைங்க.
பிஸ்கெட் பிரி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி நல்லோர் நினைத்தனலும் வைங்க, சும்மா போதும் வைங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிஸ்கட் பிரிச்சிட்டியா?
ஆ வச்சாச்சு.
சரி. அருட்பெருஞ்சோதி. வாசனா திரவியங்களோடும் கனிகளுடைய சாறினாலும் அபிஷேகம் செய்யப்பட்ட சிதம்பர
வாங்க எல்லாரும் தொட்டுருங்க. சாமி மேலே இப்போ வைக்கக்கூடிய அந்த எந்திரம் இன்னும் பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் இது இருந்து நமக்கு நன்மை தேய்க்கணும். இது நம்ம சிவனாக இருந்து அப்புறமா நம்ம பூஜை பண்ண போகிறோம். இதுதான் இப்போ தான் வைக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம இது உள்ளுக்குள்ளே தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம எதுனா ஒரு இது பெரிய பேஸ்ட்டாக பண்ணும்போது அதுக்கு தனியான இது வைக்கும்.
வாசனா திரவியங்களோடையும் கனிச்சாறினாலையும் நாம் வந்து இதை சுத்தம் செய்து யந்திர ஸ்தாபனம் செய்து இப்போது எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டியும் யோகி வடிவானந்தருடைய அருள் வேண்டியும் இங்கே வரக்கூடிய மக்கள் அனைவரும் நலமாக இருக்கணுன்றதுக்காக நம்ம இதை பிரதிஷ்டை செஞ்சிட்டோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அது கரெக்ட் பண்ணிப்பாங்க அவங்க. மேலே போடாத அளவுக்கு இந்த சுற்றி கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் பார்த்துப்போம்.
அப்புறமா கொஞ்ச நேரத்தில்
சுற்றி போட்டு சொல்லு.
மேலே போட வேணாம், இந்த சைடில் வந்து சுற்றி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணும்போது சமமாக ஆக்கிட்டு இது மேலே எதுவும் போட வேணாம். அந்த ஸ்லாப் வைக்கும் போது அப்படியே வச்சிருங்க.
இந்த இடத்துக்கு நமக்கு வழி சொன்னவர் வந்து நம்ம அயனாவரம் வெங்கடேசன் அவர்கள், சித்தர் ஜீவன் யூடியூப் சேனல் நடத்துகிறார். அவருக்கு ரொம்ப நன்றி. நமக்கு வாழ்க்கையில் யாரெல்லாம் என்னென்ன உதவிகள் செஞ்சாங்களோ அவங்களுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் வந்தால் நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம தலையெழுத்து விதி கர்மான்றோம். அதை விட முக்கியமானது நமக்கு உதவி செஞ்சவங்கள நினைவுக்கு வந்து அவங்க நல்லா இருக்கணும் வேண்டணும். வாழ்நாள் முழுக்க நம்ம நம்முடைய பிரச்சனைகள் நம்முடைய தேவைகளுக்காக வேண்டிக்கிட்டே இருப்போம். அது வேண்டலாம். அதே சமயம் நமக்கு உதவி செஞ்சவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டும் போது தான் நம்ம வாழ்க்கையோட கர்மாக்கள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும். இந்த இடத்துக்கு எங்களுக்கு வழி சொன்னவர் நம்ம அயனாபுரம் வெங்கடேசன் அவர்கள் சித்தர் ஜீவன் யூடியூப் சேனல் நடத்துகிறார், அவருக்கு நன்றி. அப்புறம் இந்த இடத்துக்கு வருகை தந்த அகத்திய பிரணவானுக்கும் எனக்கும் வந்து ஆதரவு கொடுத்த ஐயா கலைவாணன் ஐயா சாமியோடைய திருமகன். நீங்கள் உங்கள் பேர்?
மருமக பிள்ளை குப்புசாமி.
குப்புசாமி ஐயா சாமியோடைய மருமகன். வேறு உறவினர் யார் இருக்காங்களா?
சுப்பிரமணிய நாயுடு ஒரு எல்லாம்
ஒரு
எல்லாம் உங்கள் பேர் சொல்லுங்கள். நீங்கள் எந்த சாமியோடைய சீடர், சாமி கூட இருந்தவங்க.
சொந்தக்காரர் தான் சுப்பிரமணிய நாயுடு. சுப்பிரமணிய நாயுடு சாமி கூட இருந்தவர்.
இந்த ஊர்?
இதே ஊர்.
இந்த ஊர் தான்.
தேவூர்.
இது ஊர். நீங்கள்?
அந்த மாறுபாடு.
மாதர்பாக்கம். உங்கள் பேர்?
சிவபிரகாசம். ஜெயபிரகாசம்.
ஜெயபிரகாஷ்.
அவரும் கூட இருந்தவர் தான்.
சரி, சாமி கூட இருந்தவங்க. உங்கள் பேருமா?
ஆமாம்
சிவகாமி.
சாமி கூட இருந்திருக்கீங்க. இந்த
ஆமாம்.
ஆமாம், சாமி கொண்டு.
ஊர் சாமி. உங்கள் பேருமா?
கீதா.
இந்த ஊர் தான் நீங்கள்.
ஆ.
சரி, நீங்கள் வேலைக்கு வந்தீங்களா? எந்த ஊர்?
ரகு, கண்ணங்கோட்டை.
கண்ணங்கோட்டை ரகு. நீங்கள்?
கண்ணங்கோட்டை தனஞ்சயன்.
தனஞ்சயன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும் நன்றி. அது யார் அது?
நாராயண.
நாராயணன். என்ன படிக்கிறீங்க?
Diploma triple.
வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. பெரிய இன்ஜினியராக வரணும்.
ம்.
எந்த ஊர்?
தானிப்பள்ளி தான்.
தானிப்பண்டி. சார். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. நன்றி. இது வந்து 250 வகை மூலிகை பொடி யாகம். இது மாதிரி விசேஷமான மூலிகை பொடி, இது வேறு எங்கேயும் கிடைக்காது. நம்ம தயார் பண்ணுறோம். பல இடங்களில் இந்த மாதிரி கண்டெடுக்கிறோம். பூமியிலேருந்து நிறைய சிவலிங்கம், சித்தர் சிவ சமாதிகள் நாங்கள் கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு 400க்கு மேற்பட்ட சித்தர் சமாதிகளை 150 கிட்ட நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதில் திருப்பணி இந்த மாதிரி ஆரம்பித்து வச்சுருக்கிறோம். இன்றைக்கி அதெல்லாம் நல்ல வளர்ச்சி ஆயிருக்கு, எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க செஞ்சுருக்கோம், சென்னையில் இருக்கோம். இங்கே சென்னையில் கும்மிடிப்பூண்டி, புது கும்மிடிப்பூண்டியில் செஞ்சே சாமி வைத்தியலிங்க சாமின்னு சித்தர் சமாதி, அது கடந்த வருடம் அதை கண்டுபிடிச்சி சிவலிங்கெல்லாம் பிரவேசம் பண்ணி குரு பூஜை பண்ணியிருக்கோம். முக்கோட்டீஸ்வரர் கோயில் கும்மிடிப்பூண்டி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில், அது என்ன ரோடு அது?
ரோடு.
இல்லை, அது கோயம்பேடு ரோட்டில் வந்து முக்கோட்டீஸ்வரர் கோயில். அங்கே 2 சிவராத்திரி வந்து இரவு முழுக்க ராத்திரி முழுக்க 12 மணி நேரம் யாகம், பெரிய யாகம் கொண்ட வச்சு இந்த மூலிகை பொடியை மக்களுக்கு கொடுப்போம். வெற்றிலையில் அவங்க பிரார்த்தனை எழுதி அதில் சமர்ப்பணம் செய்வாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சியை நிறைய சித்தர் சமாதியில் நடத்தியிருக்கிறோம். சித்தர்களுடைய அருள் உடனடியாக அவங்களுடைய காரியங்கள்லாம் நிறைவேறும். அது வழிமுறை இருக்குது. இதுக்கு இன்னொரு நாள் நம்ம அதை பற்றி அதை சிந்தனை பண்ணி மக்களுக்கு செய்யலாம். அது ஒரு இல்லை மண்டல பூஜை அன்றைக்கி செய்யலாம், இல்லை ஏதோ ஒரு நாளில் செய்யலாம். அது மக்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த காணொலியை பார்ப்பவர்கள், இங்கே வருகை தரவர்கள், சாமிக்கு தொண்டு செய்கிறவங்க, திருப்பணி செய்கிறவங்க, உழவார பணி செய்கிறவங்க, நன்கொடை செய்கிறவங்க அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கூடிய சித்தர்கள் வேண்டுகிறோம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அப்புறம் டப்பா எடுத்துட்டு வந்துடுறேன் நான்.
மனசுக்குள்ளே வேண்டிக்கங்க, வேண்டுமோ நினைச்சதெல்லாம் நிறைவேறும்.
பெரும் கருணை. ஏன்னா கலர் வந்து அடிச்சுங்க.
தம்பி வைப்பா, நல்லா படித்து பெரிய இன்ஜினியராக வரணும்.
இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீயாக பேசுவோம், என்ன கலர் அடிக்கணும்.
எல்லாருக்கும் நல்லா செய்யணும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும்.
கலர் வேணா இப்போல்லாம் முடியும், அப்புறம் வேணா பார்ப்போம்.
போதும் போதும்
ஏன்னா ஒரே அடியாக குழப்பக்கூடாதுங்களா.
இல்லை இல்லை.
போதும் போதும். வாங்கம்மா, பார்த்து கீழே பார்த்து வாங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு.
தம்பி நீங்கள் வச்சிட்டீங்க மூலிகைப்பொடி, வாங்க.
அவர் தான் ஐயா அதை உருவாக்குனவர்.
தனஞ்சயனா? தனஞ்சயன் பேர் நான் வச்சிட்டேன் பார்த்தீங்களா?
இந்த அளவுக்கு வருமா?
வைங்க, நல்லா வேண்டிக்கங்க.
தரமா? ஆமாம், இதுதான் தரேன்.
குடும்பம் குழந்தை எல்லாம் நல்லா இருப்பாங்க.
இல்லை, இந்த மட்டும் ம் 2.5 அடி.
வைங்க. உள்ளே நெருப்பு இருக்குது, அது எரியும். போதும் போதும், வாங்க. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ரகு.
ரகு. ஆ, இந்தாங்க.
இதுதான் தர மட்டும். எல்லாம் பிளான் பண்ணி பண்ணிருக்கு.
நல்லோர் நினைத்த பெருக, நல்லோர் பெருக, நல்லோர் நினைத்த பெருக.
நலம் பெறுக, நல்லோ நினைத்த நலம் பெறுக.
வேறு யார்? எல்லோரும் வச்சாச்சு. ஓம் யோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, ஓம் யோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, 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 யோகி வடிவானந்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம்.
கற்பூரம் கொஞ்சம் போடுங்க. பாக்ஸில் இருக்கு.
ஆ ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ
பள்ளமாக இருக்கிறதா போடுங்க. அதான் நீங்கள் வச்சுங்க கையில், அப்போ வரும்போது ஒன்று ஒன்றா போடுங்க.
கை பத்திரமா, கை பத்திரமா.
ஓ ஏ இம், ஆ
அது
கொஞ்சம் தள்ளி வாங்க.
உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். கீழே வச்சிரு. பார்த்து தட்டு வச்சுக்கோங்க, தட்டு எடுத்து அடி வச்சுக்கோ.
ஏங்கண்ணே போடுங்க. போட்டுட்டு எல்லாரும் அப்படியே ஒரு ஆரத்தி காட்டிடுங்க.
கிளை வா.
அவங்கவுங்க ஆரத்தி
முதல்ல காட்டு.
எல்லாரும் ஆரத்தி காமிக்கலாம்.
வாங்க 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 வாங்க.
காமிச்சு சுற்றி வந்துருங்க. ஒரு
காட்டு.
சுற்றி வேணாம், அப்படியே நீங்கள் ஆரத்தி காட்டிட்டு அப்படியே மாற்றிங்க. என்ன கரெக்டாக இருக்குது? சனிக்கிழமை தானே கரெக்டாக இருக்குது.
சுற்றி வாங்க கலைவாணன், அப்படியே சுற்றிடுங்க. வழி விட்டு நில்ல சுரேஷ். ஆரத்தி காமிச்சவங்க அப்படியே
கற்பூரம் இருக்குங்க.
சுற்றி வந்துருங்க.
இது தீபாரதம் காட்டுறாங்க.
நீங்கள் காமிச்சிட்டிங்கல்ல, அது சுற்றி வாங்க.
ஆ
கற்பூரம்.
கற்பூரம்
இட்டு போ, இட்டு போ, இட்டு பண்ணு.
வாங்கிக்கோங்க.
தம்பி வாங்கிக்க. ம். நாராயணன்.
அப்புறம் என்ன போட்டுக்கணும்? கற்பூரம் இருக்கா சார்?
ஆ இருக்கு. ம். கற்பூரம்.
நல்லா வேண்டிங்க. சீடர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாம் இதில் சமாதி சாமியுடைய சமாதி வழிபாட்டுக்கு கொண்டு வந்து
ஆ ஓகே.
ஆசீர்வாதத்தாலும் மங்களமும் சௌபாகியமும் உண்டாகும்படியான வாழ்த்துக்களை நம்ம பெற வேண்டும் என்று நம்ம வேண்டிக்கிட்டு
சாமிகளுடைய மண்டல பூஜை விரைவில் நடைபெறும். ஜூலை 9, 2025 சாமிகளுடைய 48வது நாள் மண்டல பூஜை நடைபெறும்.
சொல்லுங்க.
புதன்கிழமை ஜூலை 9, 2025. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. மண்டல பூஜை தனியாக அழைப்பு கொடுப்போம், இருந்தாலும் இதே அழைப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அனைவரும் வருக, மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
நான் ஒரே ஐடியா போட்டு கலை, நான் ஒன்று போட, நீங்கள் ஒன்று போட.
திருவேங்கட சாமிகள் 9ஆம் ஆண்டு குரு பூஜை 22/6/2025. அழைப்புதல் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்ல சிதம்பர சக்கரம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆமாம் ஆமாம்.
ஆஃபீஸ் இருக்குது.
எத்தனை மணிக்கு?
12:30க்கு இருக்கும்.
இப்போ வர வர நேரம்.
ஆ சரி
ஐயா,
ஒரு மணிக்கு மேலே தான்
சரி.
கோயம்பேடு போகிற வழி,
ஃப்ளைட் ஒரு 12:30க்கு போயிட்டு இருப்போம் அந்நேரம்.
இல்லை, நாங்கள் அந்த பாலாஜி பவனில் இறங்கி சாப்பிட்டு அப்படி போய்க்கிறோம் முனையில் போய்.
கோயம்பேடு போகிறோம். சாப்பிட்டு போகணுமா?
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ. தொடர்பு உயர்திரு கலைவாணன் மற்றும் உயர்திரு குப்புசாமி அவர்கள். 9841705098, 9841145830. தேநீர், சிற்றுண்டி உணவு கவரப்பேட்டையில் சிறப்பாக இருக்கும். வருகிற நேரத்தை குறித்து நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
சென்னை செங்குன்றம் ரெட் ஹில்ஸு காரனோட ஜனபசத்திர கூட்டு ரோடு வழியாக ஆர்எம்கே காலேஜ் கவரப்பேட்டை வர்ற வழி இது. இது வந்து கவரப்பேட்டை.